வணக்கம் நேர்கிலே நான் உங்கள் ஆஸ்ட்ரோபூர்ணா இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய பதிவு நவம்பர் மாத பலன்கள் இந்த நவம்பர் மாதத்துல கிரகங்களின் கோச்சார அடைவுகள் பார்த்துட்டு இந்த மாதத்துல என்னென்ன கிரகங்கள் பயிற்சி ஆகுது அப்படின்றத பார்க்கலாம் இந்த நவம்பர் மாதம் ரொம்ப முக்கியமான மாதம் இந்த வருடம் முடியறதுக்கு அடு இன்னும் ஒரு இரண்டு மாதங்கள் இருக்கக்கூடிய நிலையில இந்த வருடத்தின் இறுதியில எல்லா கிரகங்களுமே தன்னுடைய நிலையை மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கு அதனுடைய முதல் வரிசை

சூரியன் நீச்சமாக இருக்கிறார் இவர் பதினேழாம் தேதி நவம்பர் மாதம் அந்த விருச்சிக ராசிக்கு பயிற்சியாகி போறார் விருச்சிக ராசியில இருக்கக்கூடிய இரண்டு கிரகங்கள் செவ்வாயும் இருக்கு இந்த செவ்வாய் புதன்ல தேதி தன்னுடைய தன்மையை வக்கரத்தன்மையாக கொள்கிறார் அந்த வக்கரத்தன்மை பெற்றதுனால திரும்ப ரிவர்ஸ்ல அந்த புதன் பயிற்சி ஆகிறார் துலாம் ராசிக்கு இருபத்தி நான்காம் தேதி அந்த பயிற்சியாகப்பட்டது இருக்கு இந்த கா காலகட்டத்துல கும்ப ராசியில இருக்கக்கூடிய அந்த ராகு பகவான் அடுத்த மாதத்தின் முதல் இந்த மாதத்துல முதற் கட்டத்துல பாத்தீங்கன்னா சனி தான் இருக்கிறாரு மாதத்தின் இறுதியில இருபத்தி எட்டாம் தேதி நவம்பர் மாதம் சனி ஐந்து மாதம் கழித்து தன்னுடைய தன்மையை இயல்பு நிலைக்கு மாற்றுகிறார் வக்கர நிவர்த்தி பெறுகிறார் இதனால என்னென்ன மாற்றங்கள்லாம் ஒவ்வொரு ராசி என்பர்களுக்கும் கிடைக்க போகுது நிறைய பிரச்சனைகள் இருக்கக்கூடிய ராசி என்பர்கள் இந்த ஒரு மாதத்துல நிறைய ஒரு நிவர்த்தியை வெற்றியை கண்டிப்பாக பெற போறாங்க அது என்ன அப்படின்றத நம்ம இந்த பதிவுல தெளிவா பார்க்கலாம் இந்த சேனல்ல முதல் முறையா பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு பதிவுகள் நோட்டிபிகேஷனா வந்துட்டு இருக்கும் கும்ப ராசி அன்பர்கள் இந்த நவம்பர் மாதம் உங்களுக்கு நிறைய ஒரு மாற்றங்கள் ஏன்னா இது ஒரு அஞ்சு மாதம் கொஞ்சம் ரிலாக்ஸா இருந்திருப்பீங்க இந்த கும்பராசி என்பர்கள் நிறைய பேருனுடைய லைஃப்ல பாத்தீங்கன்னா என்ன பிரச்சனைகள் நடந்துருமோ அப்படின்னு பயந்துட்டு இருந்தவங்களுக்குலாம் அந்த பிரச்சனைகள் எல்லாமே ஒண்ணுமில்லாம போறதுக்குண்டான ஒரு வாய்ப்புகள்லாம் இருந்திருக்கு ஆனாலும் அந்த பிரச்சனைகள் இன்னும் தீரவில்லை இன்னும் அது அப்படியே ப்ராக்ரெஸ்லயே இருக்கு அதனால நீங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும் ஏன்னா இந்த மாதத்துல இந்த கும்பராசி என்பர்களினுடைய இரண்டாம் இடத்துல அந்த சனி பகவான் பக்ரன் நிவர்த்தி அடைகிறாரு ஏழரை சனியினுடைய கடைசி பாட்டுல இருக்கிறீங்க அதாவது பாத சனியில இருக்கிறார் போற போக்குல சனி போட்டு விட்டு போயிடுவார் அதுதான் இந்த ஜோதிட ரீதியாக நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் அவர் இரண்டாம் இடத்துல தனஸ்தானத்துல இருந்தாலும் உங்களுடைய ராசி அதிபதியும் கூட இந்த கும்பராசி என்பர்களுக்கு ஆனாலும் அவர் அந்த இடத்துல அந்த ஏழரை சனி சம்பந்தப்பட்ட விஷயத்துல அவர் கண்டிப்பா அதற்குண்டான விஷயங்களை செய்து தான் தீருவார் இப்போ இந்த கும்பராசி என்பர்கள் அதிகப்படியாக நீங்க சொத்து சம்பந்தப்பட்ட விஷயத்திலே ரொம்ப கான்சன்ட்ரேஷனா இருக்கிறீங்க அப்படின்னா இந்த மாதம் அந்த சொத்து சம்பந்தப்பட்ட ஒரு விஷயத்துல ஏமாறக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும் நீங்க அதெல்லாம் டெவலப் ஆயிடும் அப்படின்னு நினைச்சு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவீங்க இப்ப பண்ணக்கூடிய இன்வெஸ்ட்மெண்ட் கரெக்டா மூணு வருஷம் கழிச்சு தான் உங்களுக்கு அதனுடைய பிரதிபலன்கள் என்னன்றது தெரியும் இப்ப உங்களுக்கு எதுவுமே தெரியாது ஏன்னா அந்த ஏழரை சனி முடியக்கூடிய தருவாயில தான் அவர் அந்த சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துல அமர்ந்து இருக்கும் போதுதான் நீங்க என்ன பாதிக்கப்பட்டிருக்கிறீங்க அப்படின்றது கண்டிப்பா தெரியும் இப்போ எந்த விதமான ஒரு சின்ன ஒரு இது கூட உங்களுக்கு தெரியாது அந்த அளவுக்கு சில முதலீடுகளை ரொம்ப கவனமாக செய்யக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும் ஏன்னா எல்லாருமே ஏழரை சனியில பாதிக்கப்படக்கூடிய இடமே பார்த்தீங்கன்னா இந்த இரண்டாம் இடத்துல அதாவது ராசிக்கு இரண்டாம் இடத்துல இருக்கும் போது தான் அதிகப்படியாக நம்ம ஏதாவது செய்யணும் அப்படின்னு ஆசைப்பட்டு அதுல நம்ம வீண் விரயங்களை சந்திக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் உங்களுடைய ராசிக்கு விரயஸ்தானாதிபதியும் நம்ம சனி பகவான் அதனால தேவையில்லாமல் யாருக்கிட்டையும் காசு கொடுக்கல் வாங்குங்களோ அடுத்து பாத்தீங்கன்னா கடன் தேவையில்லாம வாங்க கூடாது வாங்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அது ஒன்னே போற மிக பெரிய அளவுக்கு ஒரு மூணு வருஷத்துக்கு எந்திரிச்சு வர முடியாத அளவுக்கு சில பிரச்சனைகளை கொடுத்துருவாரு அடுத்து கும் குடும்பம் சம்பந்தப்பட்ட சில விஷயங்கள்ல ரொம்ப கவனமாக இருக்கணும் உங்களுடைய வாக்கு ஸ்தானத்துல சனி பகவான் இருக்கிறாரு ரெண்டுல சனி அப்படின்னு சொன்னாலே வாக்குல சனின்னு தான் பேரு அதாவது நாக்குல சனின்னு பேரு அந்த வார்த்தைகள்ல ரொம்ப கவனமா யூஸ் பண்ணணும் நம்ம சாதாரணமாதான் பேசுவோம் ஆனா வந்து பாத்தீங்கன்னா அந்த குடும்ப உறவுகள் பாத்தீங்கன்னா அது பெரிய அளவுக்கு ஊதி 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 பெருசு பண்ணி அந்த இடத்துல அளவுக்கு பிரச்சனையை உருவாக்கக்கூடிய ஒரு நபர்களாக தான் இருப்பாங்க நீங்க எப்போதும் போல பாசமா கூப்பிடுற மாதிரி ஏதாவது சொல்லி கூப்பிடுவீங்க நீங்க எப்படி என்னை அப்படி கூப்பிடலாம் அப்படின்ற மாதிரியாக அந்த வார்த்தைகள் உங்களை பெரிய அளவுக்கு பாதிக்க கொடுக்கக்கூடிய ஒரு தன்மையை இந்த கும்ப ராசி என்பர்களுக்கு இந்த மாதத்துல கொடுக்கறதுக்குண்டான ஒரு நேரம் அதனால அந்த வாக்கு சம்பந்தப்பட்ட பேச்சு சம்பந்தப்பட்ட விஷயத்துல கொஞ்சம் நிதானமாக இருக்கணும் கடன்காரங்களுக்கு நீங்க எந்த விதமான ஒரு வாக்குறுதியும் கொடுக்காதீங்க கொடுத்தீங்க அப்படின்னா அதை நிறைவேற்ற முடியாம உங்களுக்கு தொந்தரவுகள் வந்துடும் அதனால உங்களுடைய கடன் வாங்க வாங்கின நண்பர்களிடம் கொஞ்சம் காலம் தாழ்த்தி கொடுக்க முடியல அப்படின்னா கூட கிட்ட சாதா சாதகமாக பேசுங்க கண்டிப்பாக அது ஒரு நல்ல ஒரு சாதகமாக இருக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் இந்த கும்பராசி என்பர்களுக்கு வெளிநாடு வெளியூர் சம்பந்தப்பட்ட விஷயத்துல ஒரு நல்ல வளர்ச்சிகள் உங்களுடைய வேலையில நல்ல அங்கீகாரம் பதவி நல்ல ஒரு ப்ரமோஷன்ஸ் எல்லாமே கிடைக்கக்கூடிய ஒரு தருணம் பின்னாடியே கொஞ்சம் லைட்டா ஒரு ஒர்க்லோடும் ஜாஸ்தியாகிட்டே இருக்கும் ஏன்னா ஆறாம் குரு உச்சமாக இருக்கிறதுனால நீங்க விருப்பப்பட்ட வேலை கண்டிப்பா கிடைக்கும் ஆனாலும் அந்த வேலையில ஒரு பனி சுமைகள் அப்படின்றது இந்த கும்பராசி என்பவர்களுக்கு இது கிட்டத்தட்ட ஒரு மாசத்துக்கு இருக்கும் அதுக்கப்புறம் உங்களுக்கு குறையக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது அதனால இப்ப கிடைத்த வாய்ப்புகளை பயன்படுத்துங்க நிறைய கும்பராசி என்பர்கள் உங்களுக்கு ஒரு இலக்கை வச்சுட்டு அந்த இலக்கு நிறைவேற வரைக்கும் நான் இப்படித்தான் இருப்பேன் அப்படின்ற மாதிரியாக ஒரு மூடி டைப்பா இருப்பாங்க ஒரு ஒரு எல்லார்கிட்டையும் சகஜமாக பேசி இதற்கு நல்ல ஒரு ஆலோசனை எடுக்கணும் அப்படின்ற மாதிரி டார்கெட் வச்சிருப்பீங்க அந்த டார்கெட் அச்சீவ் ஆகுற வரைக்கும் அந்த ஒரு குழப்பமான ஒரு விஷயத்திலேயே இருக்கக்கூடிய ஒரு நண்பர்களாக தான் இருப்பீங்க அதனால அந்த மாதிரி இல்லாமல் வரக்கூடிய வாய்ப்புகளை பயன்படுத்தும் போது உங்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சிகள் அப்படின்றது இந்த குரு உச்சகட்ட காலத்துல இருக்கும் போது நல்ல ஒரு அமைப்பாக தான் இந்த கும்பராசி என்பர்களுக்கே இருக்க போது உங்களுடைய ஒன்பதாம் இடத்துல சுக்ரன் ஆட்சி பெற்று இருக்கிறதுனால அப்பா மூலமாக சில சாதகமான ஒரு ஒரு ஒத்துழைப்புகள் அப்படின்றது கண்டிப்பாக சொத்துக்கள்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக இந்த அடையிறதுக்கு உண்டான ஒரு நேரம் அப்பா இருக்கக்கூடிய சில தொழில்களை நீங்க எடுத்து நடத்தக்கூடிய ஒரு நேரமாகவும் தான் இந்த கும்பராசி என்பர்களுக்கு இருக்க போது அடுத்து இந்த கும்பராசி என்பர்கள் தன்னுடைய தொழில நல்ல உச்சபட்ச வளர்ச்சி அடையிறதுக்கு உண்டான ஒரு தருணமாக இருக்கும் ஏன்னா அந்த கும்ப கும்பராசி என்பர்களினுடைய பத்தாம் இடத்தை குரு பார்வையிடுறதுனால அங்க செவ்வாய் ஆட்சி பெற்று இருக்கிறதுனால கண்டிப்பாக தொழில்ல நல்ல ஒரு உச்சபட்ச வளர்ச்சியையும் எதிர்பார்த்த அளவுக்கு அந்த தொழில் நல்ல ஒரு வளர்ச்சி அடையக்கூடிய ஒரு தருணத்தையும் நீங்க அனுபவிக்க கூடிய ஒரு நேரமாக தான் இந்த கும்பராசி என்பர்களுக்கு இருக்கு உங்களுடைய மிகப்பெரிய நெகட்டிவான விஷயமே சனி வக்ர நிவர்த்தி அடைகிறாரு அந்த ஏலரி சனி நிறுதி கட்டத்துல இருக்கிறீங்க அதனால அந்த இடத்துல மற்றம் கேர்ஃபுல்லா இருக்கணுமே மற்றபடி உங்களுடைய தொழிலோ வேலையோ எல்லாமே சாதகமாக தான் இருக்கு திருமணம் சம்பந்தப்பட்ட வளர்ச்சிகளும் நல்லா இருக்கு இரண்டாவது திருமணம் சம்பந்தப்பட்ட சம்பந்தப்பட்டி என்பர்கள் தாராளமாக எடுக்கக்கூடிய ஒரு ஆகதான் இருக்கு அதனால நீங்க எந்த இடத்துல கவனமா இருக்கணும் உங்களுடைய பேச்சுல கவனமாக இருக்கணும் அடுத்தது கொடுக்கல் வாங்கல்ல ரொம்ப கவனமாக இருக்கணும் உங்களுடைய முதலீட்டுல ரொம்ப கவனமாக இருக்கணும் இதெல்லாம் செஞ்சிட்டீங்க அப்படின்னா இந்த கும்பராசி ராசி அன்பர்களுக்கு நவம்பர் மாதம் ஒரு சாதகமான ஒரு மகிழ்ச்சியான ஒரு மாதமாக தான் இருக்க போது இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம் உங்களுடைய சுய ஜாதக தசாபுத்தி பலன்களை பார்க்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நீங்க கன்சல்ட் பண்ணிக்கலாம் உங்களுடைய குழந்தைகளுக்கு ஜாதகம் எழுதணும் நியூமராலஜி படி பெயர் வைக்கணும்னு நினைக்கிறவங்களும் கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல மெசேஜ் அனுப்புங்க அதற்குண்டான தகவல்கள் தெரிய வரும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா நன்றி வணக்கம்